பாண்டியன் ஸ்டோர் சீரியலில் அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். குமார் அரசியோட ஃபோட்டோவை வச்சு ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இதை காந்திமதி பாட்டி வந்து பார்க்குறாங்க. குமார் என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. நான் தப்பு செஞ்சேன் இல்லை பாட்டி, அதை நினச்சி வருத்தப்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க. ஏண்டா குமார், அந்த பொண்ணு தங்க மாதிரி உன்னை தேடி வந்தது, அவளை கை நழுவ விட்டுட்டு இப்போ தப்பு செஞ்சுட்டேன் அதுக்கு பிராயச்சித்தை பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னால் மட்டும் அவள் என்ன திரும்ப வந்துட போறாளான்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. அவள் என்கிட்ட பேசணும், நான் ஒரே ஒரு முறை மன்னிப்பு கேட்கணும், இதை நினச்சி ரொம்பவே வருத்தத்தில் இருக்கேன் நல்லா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் நீ வந்து கண்டிப்பாக எனக்கு உதவி பண்ணவில்லை, நீ தானே அரசு இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு எப்படி எல்லாமோ யார்கிட்ட எல்லாமோ பேசுனீங்க, எனக்காக ஒரே ஒரு முறை அரசு என்னை மன்னிக்க சொல்லுங்க, அவ என் கூட வந்துட்ட போதும், அவளை மகாராணி மாதிரி நான் பார்த்துப்பேன், எனக்கும் அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிடுங்க, அவ இல்லைன்னா எனக்கு வாழ்க்கையே கிடையாது, கடைசி வரைக்கும் இதே மாதிரி இருந்து கூட நான் செத்துடுவேனே தவிர வேற ஒரு பொண்ணை நான் நினைச்சு கூட பார்க்க மாட்டேன், எனக்கு அவளை கல்யாணம் பண்ணி வைங்க பாட்டின்னு சொல்லி ரொம்பவே ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருக்காங்க குமார் காந்திமதி பாட்டி கிட்ட. உடனே காந்திமதி வந்து நானும் எல்லார்கிட்டையும் கேட்டு பார்த்தேன்டா, யாருமே இதுக்கு பிடி கொடுத்து பேசாத போது என்னால மட்டும் என்னடா பண்ண முடியும் குமார், நினைச்சா கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கலாம், எனக்காக நடத்தி வைங்கன்னு சொல்லிட்டு குமார் ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.